வணக்கம் மக்களே, பிக் பாஸ் சீசன் 8ல் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதோட மட்டும் இல்லாமல் அவங்க கொடுத்தாங்க பார்த்தீங்களா ஒரு டாஸ்க்கு, ஆடிய ஆட்டம் என்னன்ட்டு. இன்றைக்கான ஒரு சில பாட்டெல்லாம் வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா விஷால் வந்து பயங்கரமாக பண்ணியிருந்தார், இல்லை சாசனா வந்து பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமேல பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே நாளைக்கு வேறு இந்த டாஸ்க் போகுதான். அதாவது லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ரியாவுக்கு தான் சாங் போட்டாங்க, அவங்களால முடிஞ்ச எஃபர்ட்டை வந்து போட்டாங்க. அதுக்கப்புறமேல பிக் பாஸ் என்ன சொன்னார்னா தற்காலிகமாக நிறுத்தப்படுகிறது அப்படின்ட்டு திருப்பி போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க நாளைக்கு. டேய் பிக் பாஸ் டீம் என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. வரலாற்றையே முதல் முறையாக அப்படின்ட்டு நிறைய விஷயம் பண்ணிகிட்ருக்காங்க. என்னென்னா போன கண்டஸ்டன்ட்லாம் திருப்பி வந்து ஃபைனல் வாருன்றாங்க. அதுக்கப்புறமேல பார்த்தீங்க அப்படின்னா லைட் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் திருப்பி லைட்டை போட்டு இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் லைட்டு போடுறதுன்றாங்க. என்னென்ன சொல்கிறாங்கங்கிறீங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கு சாங் போடல அப்படின்னு பார்த்தா முத்துக்குமரன், ஜாக்லின், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தீபக், அப்புறம் வந்து தர்ஷா குப்தா. எங்களுக்கு என்ன ஒரு டவுட்னா ஒருவேளை இவங்க தான் ஃபைனலிஸ்ட்டாக இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் டவுட் கிரியேட் ஆகுது. நிறைய சேனல்ஸ் வந்து இதே தான் பேசிகிட்டு இருக்காங்க, ஒருவேளை இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி, பொறுத்து வந்து பார்க்கலாம் எப்படியெல்லாம் மாறுது அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அதுவும் பார்த்திங்க அப்படின்னா முத்துக்குமரன்லாம் திடீர்னு பார்த்திங்கன்னா டமாரு கேரக்டர்லேருந்து இது JD வர்சஸ் பவானிங்கிற மாதிரி அந்த டோனில் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக அவங்க முன்னாடியே ஒரு யோசிச்சு வச்சுருந்தாங்க, இதுவுமே க்ரியேட்டிவிட்டியாக நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நிறைய இன்சிடெண்ட் வந்து போய்கிட்டு இருக்குது. ஒரு டாஸ்க் வேறு நடந்துச்சு, ஒரு ப்ரொமோஷன் டாஸ்க் வந்து நடந்துருந்துச்சு. அதில் பார்த்திங்க அப்படின்னா யார் பெஸ்ட்டாக டிஸ் பண்ணுறாங்களோ அதுக்கப்புறமேலு நல்லா அப்புறம் அந்த பெஸ்ட்டாக டிஸ் பண்ணி அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணோம். அது வந்து முத்துக்குமரன் டீம், அதாவது 8 vs 8, old contestant new contestant. இதில் பார்த்திங்க அப்படின்னா ஓல்டு கண்டஸ்டன்ட் தான் ஜெயித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வர சுனிதா அப்புறம் தர்ஷா குப்தாலாம் போயிட்டு ரவீந்தர்கிட்ட சண்டை போட்டுருந்தாங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா எதுக்கு இவங்க 8 பேர் வந்தாங்க, என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, இந்த டாஸ்க்கை வச்சு தான் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் தாட் போயிட்டுருக்கு. எது எப்படியோ எனக்கு தெரிஞ்சு ரொம்பவுமே மொக்கையாக தான் போய்கிட்டு இருக்குது. அடுத்த வாரம் ஃபினாலே மாதிரியே தெரில, அடுத்தது இன்னொரு வாரம் மாதிரி போகுமோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி, பொறுத்து வந்து பார்க்கலாம் எப்படியெல்லாம் கேம் மாறப்போகுது, யார் வந்து ரீப்ளேஸ் ஆக போகிறா அப்படின்னு. இதை பற்றி உங்களோட கருத்து என்னென்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.